liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசை மாற்றுவோம் என்று நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது விஜயோட கருத்து கணிப்பு, பொதுமக்களோட கருத்து கணிப்பு கிடையாது. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அதிமுகவும் திமுகவும் தான். ஓட்டு வாங்குறது பெருசு கிடையாது. எந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் சீட்டு வாங்கணும், எம்எல்ஏ சீட்டு, புரியுங்களா? இப்போ சீமான் ஒரு இதில் எடுத்துக்கோங்க, 90 லட்சம் ஓட்டு வாங்கினார், 80 லட்சம் ஓட்டு வாங்கினார். அவரால் ஏன் ஆட்சி அமைக்க முடியல? ஓட்டு வர்றது பெருசு கிடையாது, எம்எல்ஏ சீட்டு வரணும், புரியுதுங்களா? 234 தொகுதின்றீங்கள, 118 எம்எல்ஏ வரணும், புரியுதுமா? அது அதிமுகவிலையோ திமுகவிலையோ முடியும். திமுக இப்போ ஆள்றது, மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க திமுகவாகட்டும் மற்ற கட்சி யாராகட்டும் எதுவாக இருந்தாலும் புரியுதா? அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் இது பிஜேபி பற்றி கேட்டிங்களா? வெளி மாநிலத்தை பற்றி பேசலாமா? பிஜேபி என்றைக்குமே வந்து கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இதிலெல்லாம் வந்து பிஜேபி வராது.
விஜய் அவர் வந்து நடிப்பில் தான் வந்து அவருக்கு மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. 2026இல் திமுக தான் ஆட்சிக்கு வரும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இன்றைக்கும் வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் வந்து நல்ல நல்ல திட்டங்கள் செஞ்சுன்னு வராரு. ஆட்டோ இதை கொடுத்துட்டாரு, தனியாக காட்டிட்டாரு மகளிருக்கு. அதனால் வந்து இப்போ மகளிர்லாம் வந்து கணவன்மாரை பார்த்து தான் குடும்பம் பண்ணுறன்றதே கிடையாது. இப்போ மகளிர்லாம் தான் சொந்த காலிலே நில்லுன்னு சொல்லிட்டார். இன்றைக்கி வந்து மகளிர் தினம் எல்லாமே உற்சாகமாக இருக்கிறாங்க. மகளிர் அத்தனை பேரும் உற்சாகமாக இருக்கிறாங்க. அறியாத குழந்தைங்களா இருந்தாலும் சரி, என்னை போன்ற வயசானவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த அரசு வந்து மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க. மகளிர் தான் இப்போ முக்கியத்துவம் இருக்கிறாங்க. அதனால் வேண்டி அவர் சொல்கிறாரு, சொல்லுவாங்க ஒரு பழமொழி, என்ன நினப்பு வந்து பொழப்பை கெடுக்குமா, அந்த மாதிரி நினப்பு அவருக்கு பொழப்பை கெடுக்குது. அதனால் ஒன்றும் இல்லை, 2026இல் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தான் ஜெயிக்கும்.
எப்படி கேட்குறீங்க? அது எப்படிம்மா இருக்கும்? வாய்ப்பு எப்படிம்மா இருக்கும்? அவர் திமுக தான் கெலிக்க போகுது ரெண்டாவதும். அவர் நல்லா செய்கிறாருல, நல்லா வந்து உங்களுக்கு வந்து இவர் எப்படி விஜய் எப்படி கெலிப்பார்? முந்தி போனால் என்ன ஒரு 40 சீட் 45 சீட்டு வருவார். திமுக தான் வெற்றி பெறும். அவர் நல்லா செய்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அதில் வர கட்சியில் அரசியலில் வந்து அவங்க தானே பெரிய ஒரு இது. ஏடிஎம்கே இருந்தது அதுவும், ஏடிஎம்கே இருந்தது அதுவும் போச்சு. இப்போ திமுக தான் வந்துட்டு முன்னணியில் இருக்குது. அது ஜோசியக்காரனே சொல்லிக்கிறான், நாங்கள் திமுக தான் அடுத்த முதல்வர் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன இருக்குது?
விஜய் ஏமாத்தாமல் இருக்காரா?
அவர் ஜாதியை பார்த்து வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கொடுக்குறாங்க. அவங்க கட்சியிலேயே அவங்க கட்சியே ஒழுங்குபடுத்த அவரால் முடியல. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அவரை பரிசோதிக்கணுமா, பரிசோதிச்சுட்டு அடுத்தவங்களை வந்து பேசணும். அவர் வரதை பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வரட்டும், எல்லா அரசியல்வாதியும் வரட்டும், எல்லா நடிகரும் வரட்டும், எல்லாமே அரசியல் பண்ணிட்டோம். ஏன் இவர் வந்து 200 கோடி ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு அரசியலுக்கு வராரு? இதோட இதில் அதிகமாக பார்க்கலாம், மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்கிறாரு. இதோட நம்ம அதிகமாக பார்க்கலாம், கௌரவம் இருக்கிறதுக்காக வராரு. இவர் வந்து திமுக வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்னாக்கா அது 60 வருஷம் தமிழ்நாட்டில் இருந்த கட்சிமா. அதனால் வந்து அந்த கட்சியெல்லாம் வந்து இவர் அந்த வார்த்தைலாம் யூஸ் பண்ணக்கூடாது. போட்டி தான், போட்டி போடலாமா, போடாமல் போடக்கூடாது, தெரியுதுங்களா? போட்டி போடலாம், யார் வேணால் யார் கூட வேணால் போட்டி போடலாம், போடாமல் போடக்கூடாது. அவரும் நிற்கட்டும், அவங்களும் நிற்க தான் போகிறாங்க, இவரும் நிற்க தான் போகிறார். 2026 யார் கழிக்கிறாங்களோ அது அவங்க மக்கள் சாய்ஸ் யார் பண்ணுறாங்களோ அவங்க படிக்க போகிறாங்க. அதே போல் நேற்று நோன்பு திறக்கிறதுக்காக ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு இது இல்லாமல் முன்னெச்சரிக்கையே இல்லாமல் அங்கே இல்லாத வேலையை இதாக இருக்குது. அங்கே அவர் போகிற இடத்துல வந்து முன்னெச்சரிக்கையாக எல்லாத்தையும் பண்ணிட்டு போக சொல்லுமா. ஏன்னா அவர் அரசியல் கட்சியோட அவர் ஒரு சினிமா ஆக்டரு. அவர் 25 வருஷம் 30 வருஷம் சினிமா ஆக்டராக இருந்திருக்காரு. அவர் யாராச்சும் ஒரு இடத்துக்கு போனாக்கா முன்னெச்சரிக்கையாக நிறையா பண்ண சொல்லுங்கள். அவங்க கட்சிக்காரில் பண்ண சொல்லுங்கள், போலீஸ் பந்தோபஸ்து நல்லா போட சொல்லுங்கள். அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அவர் பரிசு விட்டோம். அதை பற்றி அடுத்தவங்களை பற்றி பேசுது, அவர் பேசுறது நியாயம் தான். எல்லாம் வரவங்களும் என்ன பேசுவாங்க, இருக்க கட்சியை அழிச்சிட்டு நாங்கள் வருவோம்னு தான் சொல்லுவாங்க.
இது ஒரு கேள்வியாம்மா? முதல்ல அவர் எத்தனை சதவீத ஓட்டு வச்சிருக்கிறாருன்னு பார்க்கணும்ல. ரிசல்ட்டே வரல. அதாவது பழமொழி சொல்லுவாங்க, பந்தியில் உட்கார வேணாம்னா இலை ஓட்டன்னுவாங்களாம். அந்த கதை எப்படி பந்திலே உட்கார வேணாம்னு சொல்கிறான், அவன் இலை ஓட்டன்றான். இப்படி கதை பற்றியா? அது ஆசைப்படுறதுக்கு யாருக்கு என்ன இருக்குது? பிஜேபி கூட தான் சொல்லி இருக்கிறான், நான் வந்துடுவேன்னு. சீமான் கூட சொல்லி நிற்கிறார், நான் வந்துடுவேன். எத்தனை வருஷமாக சொல்கிறாரு? ஒரு 15-16 வருஷமாக சொல்லி இருக்கிறார். ஏடிஎம்கே dmk தான் போட்டியே. இப்போ ஏடிஎம்கே ஒரு 26% வச்சுருக்கிறாங்க, dmk 35-36%ன்ற அவங்களுக்கு தான் போட்டி. ஒன்றுமே இல்லையே, இடைத்தேர்தல் கூட எங்கேயுமே நிற்கலையே அவர். சதவீதம் என்ன தெரியாமல் நம்ம என்ன சொல்கிறது? அது அவருக்கே நியாயமாக இருக்குதா தெரியல.
அப்படின்னா இப்போ மும்முரமாக வந்து ஒரு இப்போ ரெண்டாவது வருஷத்தில் அடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த கட்சியுடைய அமைப்பு தலைவராக அவர் வந்து செயல்படுறாரு. ஆட்சியை வீழ்த்திடுவோம், ஆட்சியை வீழ்த்திடுவோம்னு சொல்லும்போது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய இருக்கும். என்ன அப்படி யோசிக்க வேண்டி இருக்குன்னா, அரசியல் ரீதியாக தன்னை வளர்த்து கொள்ளணும். ஒன்று, கட்சி வந்து அரசியல் ரீதியாக இப்போ தான் வந்து முத முதல்ல வந்து பங்கு கொள்ளுது. இந்த பங்கு கொள்ள வரும்போது அந்த தொண்டர்களுக்கு என்ன அவர் ஊக்கமாக என்ன பயிற்சி அளிச்சிருக்கிறாரு அரசியல் ரீதியாக. அந்த அரசியல் ரீதியாக வளரும்போது வந்து மக்கள் மத்தியில் எப்படி போய் சொல்லி அவங்க ஆட்சியை அமைக்கிறதுக்கான ஒரு திட்டத்தோட போய் செயல்பட போகிறாங்க அப்படிங்கிறது அதையும் சொல்லணும்.
எடுத்ததும் கவிழ்த்தம்ங்கிறத மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை மாத்திரம் ஒரே விமர்சனம் பண்ணிக்கிட்டு மற்ற கட்சிகள்லாம் வந்து ஒன்றுமே சொல்லாமல் திமுகவுடைய ஆட்சியை மாத்திரம் நாங்கள் வந்து இதோட அகற்றிடுவோம், 2026 அகற்றிடுவோம்னு சொல்கிறாரு அப்படின்னா எப்படி அகற்ற போறாருன்னு அதுதாங்க நம்ம கேள்வி. கடுமையான விலைவாசி கடுமையாக இருக்குது. இந்தியா முழுவதும் கடுமையான ஒரு தாக்கம், ஏழைகள்லாம் ரொம்ப தடுமாறுறாங்க. அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது மக்களை திரட்டி போராடுறதுக்கு முன்ன வரணும், வரல, அது வரணும்னு கேட்குறோம். ஒன்று, அந்தந்த மாநிலத்துக்கூட உரிமைக்காக கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை கொடுக்கணும் அப்படின்னு அந்த மாநில பல மாநிலங்கள் போராடிக்கிட்டு இருக்குது. அதை மாதிரி தமிழகத்துடைய உரிமையை காக்கிறதுக்கு அவருக்கு முன்னுக்கு வரணும், போராட்டத்துக்கு அவர் முன்னுக்கு வரணும். இன்னும் வரல.
எப்படி ஏமாத்துன்னு சொல்ல முடியும்? அவர் வந்து திடீர்னு அரசியல் ஆரம்பிச்சுட்டு வந்து உடனே ஆட்சி பிடிக்கணுங்கிறது அது பெரிய தவறு. அது திடீர்னு இன்னைக்கு வந்து இப்போ வந்து ஒரு 2 வருஷம் இப்போ தான் ரெண்டாவது விழா கொண்டாடி இருக்காங்க. அதுக்குள்ளே ஆட்சி பிடிக்கணும்னா முடியுமா? அது அது யாராவது எதிர்கட்சியில் வந்து குறை சொல்லி தான், ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் குறை சொன்னால் தானே அப்புறம் மக்கள் மத்தியில் நிற்க முடியும், நினச்சி நிற்க முடியும். அதுதான் உண்மையா? அதனால் அவரு சொல்கிறதுனால வந்து திமுக பண்ணிச்சுன்னா இப்போ பண்ணாமையா இருக்குது, எல்லாம் சொன்னதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு தானே வராங்க. அதனால் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது எதிர்கட்சி குறை சொல்கிறதுங்கிறது அவருடைய இது. ஆட்சியை பிடிக்கணும் எப்படி வரணுங்கன்னா அது கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை.
அது எப்படிங்க புறக்கணிப்பாங்க? மாதம் 1000 ரூபா தராரு மகளிருக்கு, மகளிர் ஃப்ரீயாக போகிறாங்க. அவங்க போட்டாலே போதுமாங்க, தன்னால் வந்துடுவாங்களாங்க. அதாவது 1000 ரூபா வாங்குறவங்க வந்து அண்ணன் தம்பி கூட இந்த காலத்தில் தர மாட்டுறாங்க. இப்போ பொம்பளைங்கள்ட்ட சில பொம்பளைங்கள்ட்ட கேட்டால் சொல்கிறாங்க, என் அண்ணன் தர மாட்டேறான், என் தம்பி தர மாட்டேறான், அவர் தராரு எனக்கு 1000 ரூபா மாதம். 1 கோடி பேருக்கு தராங்க. கட்சிக்காரர் இருக்காங்க, 8 கட்சி கூட்டணி இருக்குது. அவங்க ஓட்டு போட்டாலே இவங்க யாரையும் போய் ஓட்டில் கூட போய் இறங்கி ஓட்டு கேட்கணும்னு அவசியம் கிடையாது. திமுகவை பொறுத்த வரையும் காசு வாங்கி திங்கிறவங்க, அந்த காசை வாங்கி திங்கிறவங்க அவங்க ஓட்டு போட்டாலே போதுமா. வேறு யாரும் வந்து அவர் போய் தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ண கூட தேவை கிடையாது. அதாவது 10 ரூபா கொடுத்தாலும் ரோசனம் பண்ணுவாங்களாம்மா. மாதம் மாதம் கொடுக்குறாரு, மாதம் மாதம் அது காசு வந்து எதாச்சும் ஒரு தேவைக்கு உதவுது. மகளிருக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அதில் ஒரு மாதம் ஒரு 600 ரூபா மிச்சமாகுது. ஒரு 10 ரூபா சார்ஜ் சொல்லுங்க, ஒரு 600 ரூபா மிச்சமாகுது. அதெல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் நம்ம இப்போ இருக்க சூழ்நிலைக்கு சொல்லுங்கள்.
அதெல்லாம் ரசிகர்லாம் வந்து நான் தான் ரஜினி ரசிகரன், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரஜினி ரசிகர் இருந்தாங்க. அவரால் என்ன பண்ண முடியுது ரஜினியால்? நாங்கள்லாம் தீவிர ரசிகருங்க. அவர் வருவார் வருவான்ட்டு அவர் நல்ல அனுபவசாலி, அதனால் இது தேவையில்லாதது அப்படின்ட்டு அவர் ஒதுங்கிட்டார். இதெல்லாம் வந்து ரொம்ப அனுபவம்லாம் இருக்குல்ல. அவர் ஸ்டாலின் முதல்வர் ஆவார்னா சின்ன வயசுலேருந்து இருக்கிறார் அவர் அரசியலில். ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் அவர் முதல்வர் ஆகியிருக்காரு. இது வந்து அவர் இப்படியா இல்லைம்மா, சினிமாவில் வந்து தானம்மா வந்திருக்காரு.
ஆனால் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்கம்மா, அவரை பற்றிலாம் பேச ஒன்றும் இல்லை.
அதனால தான் இல்லை, அது ஆக்சுவலாக அதில் பாதிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பாமக தான் பாதிக்குன்றாங்க. ஏன்னா அதில் உள்ளவங்க தான் ஒரு அறியாமையில் இருக்கிறாங்க பசங்க, இளைஞர்கள். மற்ற அந்த அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லை. அதாவது சின்னத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது திராவிட கழகத்தில். உதயசூரியன் சின்னத்தை பார்த்த ஓட்டு போடுறதா 38% பேர், ரெட்டலை ஓட்டு போடுறதா 26% பேர், மொத்த ஓட்டு பதிவாகிறது 28 30 ஒரு 70-72% தான். இதை இவங்களே பாதி பாதி பிரிச்சுக்கிட்ட இவருக்கு என்ன கிடைக்கும்? அந்த சின்ன எத்தனை வருஷமாக இருக்குது, மக்கள் மத்தியில் எத்தனை வருஷமாக ஆழமாக பதிஞ்சிருக்கு, எவ்வளோ போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க, அரசியலில் உட்காந்துருக்கிறாங்க, நல்லது கெட்டதை பார்த்துருக்காங்க. அப்போ அப்புறம் இவர் உட்காந்துட்டாருன்னா அப்புறம் அவங்கள என்ன பண்ணுறது?
அதுபோல் வந்துட்டு விஜய் வந்து அவர் வந்து 26ல் வந்து நாங்கள் துடை தெரிவோம், மகளிர் தினத்தில் நாங்கள் சபதம் ஏற்போம், இதை வந்து எடுத்துருவோம் அப்படின்னு. இது பெண்களுக்கான ஒரு ஆட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறார். பெண்களுக்கு இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்னு பேசும்போது இப்போ அவருக்கு மறைமுக தலைவராக இருக்கிறார் பாருங்க. அந்த அந்த மறைமுக தலைவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் பூரா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு இல்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. அதே நேரத்தில் பெண்கள் பாலியல் பலாத்காரம் நடு ரோட்டில் போட்டு கற்பழிக்கிறான், இளம் பிஞ்சுகளை போட்டு கற்பழிக்கிறான், கொல்றான், வைக்கிறான். அதெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். தமிழகத்துடைய அரசியலை மட்டும்தான் இவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இந்தியாவுடைய அரசியல், ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு வந்தாருன்னா எல்லாவுடைய பன்முகத்தன்மையும் இருக்கணும் அவருக்கு. அரசியல் அப்படின்னு பேசும்போது இந்தியாவுடைய அரசியலை பற்றியும் பேசணும். ஆனால் தமிழ்நாட்டில் மாத்திரம் குறி வச்சு பேசுகிறேன் அப்படிங்கிறதுல வந்து இவரும் பேசுகிறாரு, ஆளுநரும் பேசுகிறாரு.
சினிமா இதில் வந்து ரசிகர்கள் இல்லை. நானும் விஜய் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதனால் விஜய்க்கு ஓட்டு போடணும் அர்த்தமா? ஓட்டு போடுவேன். அது இல்லை, அதெல்லாம் அப்படி இல்லை. ரசிகர் இருப்பாங்க. சினிமா வட்டாரத்தில் எல்லாமே ரசிகர் இருப்பாங்க. படத்தை பார்த்து ரசிகர்லாம் இருப்பாங்க. ஓட்டுலாம் ஓட்டு வங்கியாக வருமாங்கிறது சந்தேகம் தானே. எல்லோரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆட்சியில் வரும்போது ஆட்சிக்கு வந்தால் நான் அதை பண்ண அதை பண்ண எல்லாம் சொல்லிட்டு சொல்கிறது தானே. அதை செய்யணும் இல்லை. ஆட்சிக்குன்னா சாதாரணமாக ஒரு அரசாங்கம் நடத்தணும்னா சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் அப்படின்னு வந்து பார்த்தானே தெரியும். வந்து பார்த்தா தெரியும் அந்த எவ்வளோ பிரச்சனை இருக்குது எல்லாங்க தான். அவர் அரசியலில் அனுபவம் இல்லாமல் திடீர்னு சினிமாவில் வந்து அரசியலில் வந்துட்டு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னா அது சாத்தியமே இல்லை. அதுக்கெல்லாம் கொஞ்சம் அனுபவம் வேணும், நிறைய அனுபவம் வேணும். அனுபவிச்சா தான் அது வந்து மக்கள்கிட்ட என்ன இருக்குது, என்ன மக்கள்கிட்ட என்னென்ன குறை இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, யாருக்கு என்ன தெரியும் அவருக்கு? மக்களோட கொண்டு வேலை செஞ்சுருக்காரா, மக்களோட கொண்டு இருந்திருக்காரா, அவங்களோட கஷ்ட நஷ்டத்தில் பங்கெடுத்திருக்காரா? திடீர்னு அரசியலுக்கு வந்துட்டு உடனே போயிட்டு நான் ஆட்சி பிடிப்பேன்னா அது சாத்தியமா? எல்லா மக்களும் அவங்கவுங்களுக்கும் ஒரு இது இருக்குல்ல. அதனால் வாய்ப்பு கம்மி தான். அது வாய்ப்பு இல்லை, கம்மிங்கிறது இல்லை, அவ்வளோதான்.
ஏம்மா ரசிகர் வேறு, அரசியல் வேறம்மா. ரசிகர் வந்து ரசிப்பாங்கம்மா, ரசிகர் வந்து ரசிப்பாங்க. அதெல்லாம் வந்து அரசியல் வேறு, ரசிகர் வேறு. விஜயகாந்த் கூட தான் ரசித்தாங்க, அவ்வளோ பேர் ரசித்தாங்க. மாநாட்டில் அவருக்கு அவ்வளோ இதை காட்டினார். ஃபஸ்ட்டு வாட்டி நின்றார், என்ன வந்தார் அவர்? ஒரு சீட்டு வந்தார், அவர் பேருக்காக ஒரு சீட்டு வந்தார், அவ்வளோதானே வந்தார். அரசியல் வேறு, சினிமா வேறு. சினிமாவையும் அரசியலையும் வந்து இந்த தமிழ்நாட்டில் தான் ஒன்றா சேர்த்துட்டு இருக்காங்க. மிச்சம் எந்த மாநிலத்தை, அதாவது எல்லா மாநிலத்தையும் தப்பாக பேசுகிறாங்க. நான் எல்லா மாநிலத்திலையும் வந்து நான் இது பண்ணுவேன். ஏன்னா எல்லா மாநிலத்திலையும் வந்து ஆக்டர் வந்து ஒரு கட்சியில் சேர்றாங்க, அது ஒரு எம்பியாவோ ஒரு எம்எல்ஏவோ தான் வராங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிற ஆக்டர் வந்து ஒரு ரோட்டுக்கு வந்தோடனே நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறது தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
சும்மா ஏதாவது ஒன்று நீ நல்லது பண்ணிட்டு அடுத்தவங்கள குறை சொல்ல, நீ ஒன்றுமே பண்ணலையே. நீ ஒரு மாநாடை நடத்தி எவ்வளோ அசிங்கப்பட்ட நமக்கு தான் தெரியும். சரியான உணவு இல்லை, சரியான ஏற்பாடு இல்லை, ஜனங்கள் அப்படியே அதில் 2-3 பேர் தொலைஞ்சே போயிட்டாங்க, இன்ன வரைக்குமே கண்டுபிடிக்கல. இறந்தவங்களுக்கு எவ்வளோ பேர் நிவாரண நிதி கொடுத்தாங்க, வந்து போனவங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கல, சும்மா வெறும் கையில் மூலம். நேற்று வரை நோன்பு துறக்கிற இஃப்தார் நிகழ்ச்சியிலே வந்துக்கிட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா காணாமல் போயிடுச்சுன்றாரு. கொடுப்பாரு அவரு, கொடுப்பாரு. வந்து போன பாவத்துக்கு அவ்வளோ காசு நட்டம். 3000 பேர் கலந்துருக்கிறாங்க. என்ன பாப்பா சொல்கிற? அது ஏதாவது ஒன்று சும்மா ஒரு பொருத்தமில்லாத ஒரு கேள்வி கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது?
தமிழ்நாட்டு மக்கத்தில் வந்து திமுக ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஒன்று ரெண்டு அசம்பாவங்கள் அங்கங்கே நடக்குது, ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் அங்கங்கே நடக்குது. அதனால் வந்து முற்றிலுமே வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படி இல்லை. ஏன் நல்லா தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு இடங்கள்ல சிதறல்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காவல்துறையை வந்து அதை கடுமையான ஒரு கட்டுக்கோப்புல கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்கன்னு. அப்படி போய்கிட்டு இருக்கிறதுல வந்து சும்மா வந்து சேர வாரி அப்படி வீசுறதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. தமிழக மக்கள் அப்படி ஒன்றும் ஏமாறுறவங்களாம் இல்லை. இவர் அரசியலுக்கு வரட்டும், அரசியலில் குதிக்கட்டும். அவர் 26ல் இவர் மக்கள் மத்தியில் போட்டு என்ன என்ன எப்படி நின்று ஓட்டு கேட்கிறாருன்னு பார்ப்போம். அதே நேரத்தில் மத்திய அரசை வந்து இதுவரையில வந்து அவர் எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரே.